கவிதை ரசிகர்களை இரவின் மொழிகள் அன்புடன் வரவேற்கிறது. நினைவுகள் சுமந்து ஒரு பயணம். நீ உடன் வராது செல்லும் திட்டமிடுதல் ஏதுமில்லாத ஒரு நீண்ட நெடுந்தூர பயணத்திற்கு தயாராகி ஏதாவது ஒரு ரயில் வண்டி வருமா என காத்திருக்கிறேன். ஆளரவம் ஒன்றுமில்லாத ரயில் நிலையம் ஒன்றில் அடையாளங்கள் தொலைத்து நாடோடியாய் அலைவதற்கு ஆசைப்பட்டாலும் கூட விடாப்பிடியாக சிறு பிள்ளையாய் அடம்பிடித்து உடன் வருகிறது உன் நினைவுகள் அத்தனையும் தொடர்வண்டி பெட்டிகளாய் வரிசை கட்டிக்கொண்டு. பயணச் சுமைகளை விட இறகுகளால் வருடுவது போல, புதினம் ஒன்றை ஆழ்ந்து ரசித்து முழுவதுமாய் மூழ்கி படிப்பது போல இனிமையாய் இருக்கப் போகும் உன் நினைவுகளைச் சுமப்பது எனக்கு எப்போதுமே சுகம்தான். ரயில் வரும்போது வரட்டும். அதுவரை யாரும் பாடாத துயரம் நிறைந்த பாடலொன்றை எனக்காக பாடுகிறாயா? காயங்கள் ஆற்றிக்கொள்கிறேன் நான் செல்வதற்கு முன்.